Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் சிம்பிளான ஒரு ரச ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். இதே மெத்தடில் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரசம் செய்கிறதுக்கு மூணு தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. ரசம் செய்யும் போது எப்பயுமே தக்காளி பழம் ரெண்டு கூடுதலாக இருந்தால் சுவை சூப்பராக இருக்கும். கூட ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லிக்கீரை, கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டிருக்கேன். என்கிட்ட அவ்வளோதான் இருக்குது. நீங்கள் இருந்தால் கூடுதலாக சேர்த்துக்குங்க, நல்லது, உடம்புக்கு நல்லது, டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இந்த தக்காளி பழத்தை நல்லா நம்ம கரைச்சி விட்டணுங்க, கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல். அப்போ தான் தக்காளி பழம் எந்த அளவுக்கு கரைஞ்சி நம்ம வந்து பிழிஞ்சு விட்டு எடுக்கிறோமோ அப்போ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் ரசம். அது மட்டும் இல்லாமல் பழுத்த தக்காளி பழமாக எடுத்துக்கிட்டால் தான் இந்த மாதிரி நம்ம வந்து மசிச்சு எடுத்துக்க முடியும். ரசத்துக்கு தேவையான அளவுக்கு புளி ஊற வச்சு வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட இதை சேர்த்துக்க வேண்டியதான். எப்போவுமே சமையலுக்கு புளி கரைக்கும் போது வடிகட்டி இருத்து ரெண்டு நிமிஷம் வச்சுட்டு அதுக்கப்புறமும் இருத்து ஊற்றிக்குங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த புளியில் ஏற்கனவே நம்ம வடிகட்டி வச்சுருந்தா கூட கல் மண் தூசி இருக்கும். இங்கே பாருங்கள், நான் வடிகட்டி நான் இருத்துட்டு ரெண்டு நிமிஷம் வச்சுருந்து ஊற்றுறேன். அடியில் எவ்வளோ மண் இருக்குது பாருங்கள். அதனால் எப்போயுமே புளியை வந்து நேரடியாக அப்படியே ஊற்றுறாதீங்க. புளியில் எப்படியா இருந்தாலும் மண் நமக்கு கொஞ்சம் இருக்க தான் செய்யும். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன், கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேங்க. ரசத்துக்கு தேவையான பூண்டு, மிளகு, சீரகம் இது எல்லாமே மிக்சி ஜாரில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாதியை வந்து இப்போ கலந்துக்கிறேன், மீதியை வந்து தாளிக்கும் போது சேர்த்துக்கிறேன். பாதியை இப்படி சேர்க்கும்போது ருசி நல்லாயிருக்கும். நம்ம பாதியை தாளிக்கும் போது சேர்க்கும்போது வாசம் நல்லா இருக்குங்க. வடை சட்டியை எப்பவும் போல் அடுப்பில் வச்சு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்குங்க. சட்டி நல்லா காஞ்சி வரட்டும், எண்ணெயும் காஞ்சி வரட்டும். தேவைக்கேற்ப கடுகு, காஞ்ச மிளகாய், கொஞ்சம் போல் பெருங்காயம் இதையும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வந்து எடுத்து வச்சுருந்த மீதியை மிளகு சீரகத்தை நம்ம இதில் போட்டுற வேண்டியதான். போட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை ரசத்தை இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதி வரத்துக்கு முன்னாடி நுரைக்கட்டி வரத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஸ்டேஜில் கவனமாக இருந்து நம்ம ரசத்தை இறக்கிட்டோம்னா ரசம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ரசத்தை எப்போவுமே கொதிக்க விடக்கூடாது. இந்த முறைக்கட்டி வரப்போ தான் நம்ம அதை இறக்கணும். முறைச்சி வர வரைக்கும் அடுப்புலேயே இருக்கட்டும். இந்த மாதிரி நுரைச்சி வரப்போ நீங்கள் வந்து இறக்கிடுங்க. இறக்கிட்டு சாதத்தோடு ஊற்றி சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நீங்களும் இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் ஃபீட்பேக்கை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.